வெளிநாட்டிற்கு வேலைக்கு சென்ற இஸ்லாமிய பெண்ணை அடைத்து வைத்துள்ளதாகவும் அவரை மீட்டு அழைத்து வரவும் அவரது தாய் கோரிக்கை விடுத்துள்ளார். கடலூர் மாவட்டம் எள்ளேரியை சேர்ந்த ஜானுஃபா பானு என்பவர் கணவரை இழந்த நிலையில் 3 குழந்தைகளுடன் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் சென்னையை சேர்ந்த முகமது அலி என்ற நபர் மூலம் ஜானிஃபா பானு துபாய்க்கு வேலைக்கு சென்றதாக கூறப்படுகிறது. குடும்ப வறுமையை கருத்தில் கொண்டு துபாய்க்கு சென்ற அவர் தற்போது கண்ணீர் மல்க வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கடந்த சில தினங்களாக இருள் சூழ்ந்த தனி அறையில் பூட்டி வைத்து சிலர் தாக்குவதாகவும் 2 லட்சம் ரூபாய் கொடுத்தால் விட்டுவிடுவோம் என மிரட்டுவதாகவும் தெரிவித்துள்ளார். அடிக்கடி பல்வேறு இடங்களில் தன்னை மாற்றி வைப்பதாகவும் உயிரோடு மீட்டு சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்க உதவ வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ள ஜானுஃபா பானுவின் தாயார் நாச்சியா, முதலமைச்சர் ஸ்டாலின் தனது மகளை மீட்டு தர நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
படிப்புக்காக நான் வெளிநாட்டுக்கு வந்தேன். ஆனால் வந்த இடத்துல கொண்டு வந்து ஏஜென்ட்டுக்கிட்டே என்னை விற்றுட்டு போயிட்டாங்க. 2 லட்ச ரூபாய்க்கு விற்றுட்டு போயிட்டேன்னு சொல்கிறாங்க. அந்த மேடம் வந்து சொன்னாங்க, உன்னை 2 லட்ச ரூபாய்க்கு உன் ஏஜென்ட் வந்து விற்றுட்டு போயிட்டான், அதனால நீ எங்கேயும் போக முடியாது, நீ இங்கே தான் இருக்குன்னு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. ரூமில் வச்சு பூட்டி வச்சுருக்காங்க. வெளியெல்லாம் எங்கேயும் வெளியே எட்டி பார்க்கக்கூடாது, யாருக்கிட்டையும் ஃபோனு கிடையாது, ஃபோனை பிடுங்கி வச்சுருவாங்க. அதனால தயவு செய்து எனக்கு எவ்வளோ இது கொடுத்தாலும் எனக்கு இனிமேல் இங்கே ஃபாரின் வேணாம், என்னை இந்தியா தயவு செய்து எடுத்துருங்க, நான் என் பிள்ளைகளோடு இருக்கணும்.
இருட்டறையில போட்டதுல அந்த ஏஜென்ட் கிட்ட என்னை ஊருக்கு அனுப்புங்க, எனக்கு வந்து நான் வந்து அரபி வீட்டுக்கு வந்தேன், என்னை ஊருக்கு அனுப்புங்கன்னு சொன்னதுக்கு இங்க உனக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லை, உன்னை வந்து வெட்டுவேன் குத்துவேன், உன்னை எங்க இங்க என்ன செஞ்சாலும் யாரும் உன்னை கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நீ ஊருக்கு போறேன்னா என்ன 1.5 லட்ச ரூபா பணம் கொடுத்துட்டு நீ ஊருக்கு போன்னு சொல்லிட்டு எனக்கு அந்த அக்கௌண்ட்டை அனுப்பி விட்டுருக்கான். அந்த பணத்தையும் அனுப்பி விட்டுருக்கான். வேணும்டா அதை எடுத்து நான் காட்டுறேன். தமிழர் ஐயாவுக்கு என் பெண்ணை என்னோட மீட்டு கொடுக்கணும். என் புள்ளவோ 3 புள்ளவோ பேர புள்ளவளுக்கு தகப்பன் இல்லாத இருக்கு, தாய் இல்லாதே இருக்கக்கூடாது. அதனால என் பெண்ணை வந்து எனக்கு மீட்டு கொடுத்துடணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.